கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 66வது அதிகாரம் 12வது வசனம். மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். அல்லேலூயா, ஆமென். நம்ம வேதத்துல யோசேப்பை பற்றி பார்க்கிறோம். யோசேப்புக்கு மனாசே பிறந்தபோது யோசேப்பு சொன்னான், என் தகப்பன் வீட்டையும் என் வருத்தம் யாவையும் தேவன் மறக்க பண்ணினார் அப்படின்னு சொல்லி பாருங்க. அது வரைக்கும் அவன் அந்த தகப்பன் வீட்டில் அந்த அவனுடைய சகோதரர்கள் அவனுக்கு விரோதமாக செய்த காரியங்கள், அவனுடைய வருத்தம், அந்த போத்திப்பார் வீட்டில் அவன் பட்ட வேதனைகள், அந்த ஜெயிலில் அவன் பட்ட பாடுகள், இவைகள் எல்லாம் அவனை இந்த மனுஷர்களை தலையின் மேலே ஏறி போவது போல அவனை வேதனைப்படுத்தி கொண்டிருந்தது. ஆனால் மனாசே பிறந்த போதுதான் அவன் சொன்னான், கர்த்தர் என் தகப்பன் வீட்டையும் என்னுடைய சகோதரர்களையும் என்னுடைய வருத்தம் யாவையும் தேவன் மறக்க பண்ணினார்னு சொல்லி அவனுக்கு விடுதலையை குறித்து அவங்க மைண்ட்ல இருந்த அந்த விடுதலை அதை குறித்து அவன் அங்கே சொல்லுகிறான். அடுத்தது நம்ம பார்க்கும்போது தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். அவன் தீயை அக்கினி போன்ற சோதனைகளை அவன் கடந்து போனான். பெரும் தண்ணீரை போல அவனை மூழ்கடிக்கும்படியா வந்த எல்லா போராட்டங்களையும் அவன் கடந்து போனான். ஆனால் தேவன் அவனை செழிப்பான இடத்துல கொண்டு வந்து நிறுத்தினார். அல்லேலூயா, ஆமென். அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக மனிதர்களால் வருகிற உபத்திரவங்கள், மனித வார்த்தைகள், அவங்க அவமானம், பழி சொற்கள், நிந்தனைகள், இவைகள் நம்மை ஒருவேளை நம்முடைய தலையை தாக்கி நம்மை வேதனைப்படுத்தலாம். ஒருவேளை பல வருடங்கள் இந்த காரியங்கள் நம்முடைய உள்ளத்துல பயங்கரமான வேதனைகளை கொண்டு வந்து அவர்களை நம் தலையின் மேல் அவர்கள் நடந்து போனால் எத்தனை வேதனையா இருக்கும், அத்தனை வேதனைகளை நாம் அனுபவித்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் நம்முடைய வருத்தங்களை எல்லாம் மறக்க பண்ணுகிறவர். அந்த மனிதர்கள் சொன்ன காரியத்தை எல்லாம் அவர் மறக்க பண்ணுகிற தேவன். அல்லேலூயா. அவர் தீயையும் தண்ணீரையும் கடக்கும்போது கூட அக்கினி போன்ற சோதனைகளை அவன் கடந்து போனான். பெரும் தண்ணீரை போல அவனை அமிழ்த்தி போடும்படி சத்துரு வந்தான். அவைகளெல்லாம் அவன் கடக்க செய்தார் தேவன். ஆனால் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ள அவனை கொண்டு போய் அந்த எகிப்துல ராஜாவுக்கு அடுத்த ஒரு மனுஷனாக அவனை தேவன் உயர்த்தினார். அப்படிதான் செழிப்பான இடத்துல கொண்டு வந்து நிறுத்தினேன்னு சொல்லி இருக்குது. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலும் மனுஷர்களால் வந்த வேதனைகள், வருத்தங்கள் இவைகளை மறக்க முடியாதபடி ஒருவேளை நீங்க உங்க தலைமையில சுமந்து கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு அவைகளை எல்லாம் எடுத்து போட்டு அவைகளை எல்லாம் மறந்து விட்டு நாம் முன்னேறி போகும்போது தேவன் நம்முடைய கரத்தை பிடித்து அக்கினியை தாண்டச் செய்வார். அல்லேலூயா. தண்ணீரை தாண்டச் செய்வார். ஆண்டவருடைய வசனத்துல நம்ம பார்க்கிறோம், நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது என்று சொல்லி. ஆமென். தேவனாகிய கர்த்தர் நம்மை கடக்க பண்ணுகிற தேவன். நம் வருத்தத்தை மறந்து நாம் அவருக்குள்ள சந்தோஷமாய் இருக்கும்படியாய் கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறவர். அல்லேலூயா. உயர்த்துகிற தேவன், கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் என்று சொல்லி. எங்கே அவமானப்பட்டீங்களோ, எங்க விழுந்து போனீங்களோ, எங்க மனுஷர்கள் உங்களை தூற்றினார்களோ, அந்த இடத்துல அந்த மனுஷர்கள் முன்பாக தேவன் உங்களை உயர்த்தி உங்கள் தலையணையால் அபிஷேகம் பண்ணி உங்கள் பாத்திரத்தை அவர் நிரம்பி வழியச் செய்கிறவர். பரலோக தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. மனுஷர் மூலமாய் வருகிற வேதனைகள்னால அப்பா வேதனைப்படுகிற அன்பு பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பாருங்கப்பா. அவர்கள் வருத்தம் யாவையும் மறந்து போகும்படி கர்த்தர் அவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. அப்பா, எல்லா சோதனைகளின் மத்தியிலும் அவர்களை தூக்கி எடுத்து ஆண்டவரே உயர்ந்த ஸ்தானத்திலே வைப்பீராக. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க இயேசுவின் நாமத்தில், ஆமென்.